சினிமா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான படைப்பாளிகள் இணைந்து உருவாக்குற அற்புதமான படைப்பு. இந்திய சினிமா நூற்றாண்டுகளை கடந்து வெற்றிகரமா பயணிச்சிட்டு இருக்கு. கருத்துக்கள் பல சொன்னாலும் பல புது முயற்சிகளுக்கு தொடக்க புள்ளியா இருந்தாலும் சினிமாவும் ஒரு வியாபாரம் தான். நூற்றாண்டு கால இந்திய சினிமாவுல அதிக வசூல் சாதனை செஞ்ச படங்களை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இதுல முதலிடத்துல இருக்கிறது பாலிவுட் நடிகர் அமீர் கான் நடிச்ச டங்கல் மூவி தான். இந்த படம் உலகளவுல இரண்டாயிரத்தி இருபது கோடி ரூபாய் வசூலிச்சு சாதனை படைச்சது. இதுக்கப்புறம் ராஜமௌலி இயக்கத்துல பிரபாஸ் நடிப்புல வெளியான பாகுபலி அண்ட் பாகுபலி டூ திரைப்படங்கள் இணைஞ்சு ரெண்டாயிரத்தி முன்னூறு கோடிக்கும் அதிகமா வசூல் செஞ்சது. இதுல பாகுபலி டூ மட்டும் ஆயிரத்தி எட்நூத்தி பத்து கோடி வசூலிட்டுச்சு. அடுத்ததா யஷ் நடிப்புல வெளிவந்த கேஜிஎஃப் டூ மூவி உலக அளவுல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி வசூலிச்சது. ராஜமௌலி இயக்கத்துல ராம்சரண் அண்ட் ஜூனியர் என்டிஆர் நடிச்ச ஆர் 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 மூவி ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடியும், பாலிவுட் பாட்ஷா ஷாருக் கானோட பதான் மூவி ஆயிரத்தி ஐம்பது கோடியும், அட்லி இயக்கத்துல ஷாருக் கான் நடிச்ச ஜவான் மூவி ஆயிரத்தி நூத்தி நாற்பது கோடியும் வசூல் சாதனை செஞ்சிருக்கு. இப்போ இந்த பட்டியல்ல புதுசா இணையிற படம் சமீபத்துல பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், கமலஹாசன் ஒரு நட்சத்திர பட்டாலுமே இணைஞ்சு நடிச்சு வெளியான கல்கி மூவி. கல்கி மூவி இப்ப வர உலக அளவுல ஆயிரம் கோடிக்கும் அதிகமா வசூலிச்சு இந்த பட்டியல்ல இணைஞ்சிருக்கு. இந்த பட்டியல்ல பிரபாஸ் அண்ட் ஷாருக் கான் நடிச்ச ரெண்டு படங்கள் இடம்பெற்றிருக்கு. இப்ப வர ஆயிரம் கோடி ரூபாய் கிளப்ல ஒரு தமிழ் படமும் இல்லைன்றது வருத்தமான விஷயம்தான். இருந்தாலும் ஒரே ஒரு தமிழ் இயக்குனரோட படம் இந்த பட்டியல்ல இருக்கிறது பெருமைக்குரிய விஷயம். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஸ்கிரீன் பிளே கிங் அட்லி தான். இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Coffee Time சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.